நம்ம ப்ராஜெக்ட் ஒன்று பார்க்குறக்காக வந்திருக்கோம். கல்லியம்புதூர் கோணம்பட்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1600 சதுரடி, 4 லட்ச ரூபா. வாங்க, சைட்டு ஃபுல்லாக உள்ளே போய் பார்த்துடலாம். பெருந்துறை பைபாஸுக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பைபாஸுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு 1200 சதுரடி இடம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல இங்கே வந்து இந்த சைட்டில் வந்து இருக்குது. ஒரு சின்ன லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சைட்டை சுற்றிலுமே வீடெல்லாம் ஆயிருக்குது. ஊருக்கு நடுமத்தியில் தான் சைட்டு. செம்மண் பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச்சுக்கு பக்கத்தால் ஒட்டின மாதிரி ஒரு 3 கிலோமீட்ரு நியர்பை ஒரு 4 லட்ச ரூபாயில் சைட்டு அப்படிங்கிறது வந்து அபூர்வம் கிடையாது. இந்த சைட்டிலிருந்து அப்படியே நம்ம இப்போ மெயின் ரோடு போய் பார்த்துருவோம். சைட்டோட மெயின் ரோடு டச் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ஹெச்சுக்கு வந்து போக போகிறோம். ஊர் ஃபுல்லாகவே ஊராட்சி. நம்ம பிளாட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வீடு கிட்டத்தட்ட. இப்போ சைட்டுக்கு போகிற வழியில் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. கோயம்புத்தூர் என்ஹெச் நோக்கி போயிட்டுருக்கோம். வழியில் ஒரு பெரிய திரையரங்கு சாந்தின்னு சொல்லிட்டு என்ஹெச் பைபாஸ் வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு போகிறது. ஈரோடு சேலம்.